Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் காஞ்சிரங்கால் எஸ் எம் மதிவாணன் சார்பாக வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி கண்ணன் ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் சலித்தவர்கள் அல்ல. மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு அருகாமை இருக்கின்ற மணப்பட்டி பன்னீர் ராஜா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா சொந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்ல வேங்கைக்கா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். திண்ணையில் படுத்துறங்கி தானு விரதமிருந்து வந்த ஒன்பது நண்பர்களா,
பண்ணையில் கொளுத்தேறி வந்த ஒற்றை காளையா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திட்டவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் காஞ்சிரங்கால் எஸ் எம் மதிவாணன் சார்பாக வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி கண்ணன் ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் சலித்தவர்கள் அல்ல. மதுரை மாவட்டம் மணப்பட்டி பன்னீர் ராஜா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் காஞ்சிரங்கால் எஸ் எம் மதிவாணன் சார்பாக வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி கண்ணன் ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபூசை வீரர்கள் ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசின நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டவா?
மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் மருந்து
கை தட்டுங்க. உங்களது கரபூசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் காஞ்சிரங்கால் எஸ் எம் மதிவாணன் சார்பாக வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி கண்ணன் ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் சலித்தவர்கள் எல்லாம் சீறி வரும் காலையை எதிர்கொண்டு ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தாவணி தொட்டு கன்னியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கன்னியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு
திமில் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் மணப்பட்டி பன்னீர் ராஜா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீர வரைந்து ஏங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழனின் மார்கட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணக்குது. சக்கந்தி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை சிங்கமா, துடிப்பான ஒன்பது தங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பெண்கள் குலவை விட்டால் காலை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாட்டு பிடியில் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, இல்லை ஆண்களின் விசில் சத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு வரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் கல்லாணை நாட்டாமையவரது சோனைசாமி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சென்ன சென்னகரம்பட்டி அம்மச்சியம்மன் குழு ரோசாப்பு வீரர்கள் தங்களை தயார் நிலை வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் காஞ்சிரங்கால் எஸ் எம் மதிவாணன் சார்பாக வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி கண்ணன் ராஜா அவரது காலை. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் மணப்பட்டி வன்னீர் ராஜா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு காஞ்சிவனம் கோவில் காலை சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அதனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் காஞ்சிரங்கால் எஸ் எம் மதிவாணன் சார்பாக கூலிப்பட்டி வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி கண்ணன் ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் செழித்தவர்கள் அல்ல. மதுரை மாவட்டம் என்றாலே செந்தமிழ் வளர்த்த சிந்து கவி பாடிய பாண்டிய மன்னனுக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் மணப்பட்டி பன்னீர் ராஜா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கூலி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, மனப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டடா.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர், சிவகங்கை வடக்கு ஒன்றிய செயலாளர் அன்பு சகோதரர் வி ஜி பி கருணாகரன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதல் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள அனைத்திந்திய அண்ணா திராவிடர் முன்னேற்ற கழகத்தினுடைய எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர், சிவகங்கை வடக்கு ஒன்றிய செயலாளர் வி ஜி பி கருணாகரன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுப்பட்டி மண்ணில் மைந்தர் கொங்கேஸ்வரன் சேர்வை சார்பாக இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புதுப்பட்டி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை கழக செயலாளர் கொங்கேஸ்வரன் சேர்வை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிடர் முன்னேற்ற கழகத்தினுடைய எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர், சிவகங்கை வடக்கு ஒன்றிய செயலாளர் அன்பு சகோதரர் வி ஜி பி கருணாகரன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுப்பட்டி மண்ணின் மைந்தர் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தினுடைய
முடிகண்ட மன்றத்தினுடைய தலைவர் திரு சத்தியமூர்த்தி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புதுப்பட்டி மண்ணில் வைந்தார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் கொங்கேஸ்வரன் சேர்வை சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் கல்லானை நாட்டாமை சோனை சாமி அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற சென்னகரம்பட்டி அம்மச்சியம்மன் குழு ரோசாப்பு வீரர்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக காளையார் கோவில் நகர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் அவரது காலை.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த
பத்து பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் தாண்டி விட்டது. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கல்லானை நாட்டாமை அவரது சோனைசாமி காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சென்னகரம்பட்டி அம்மச்சியம்மன் குழு ரோசாப்பு வீரர்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அழகர் கோவில் ஆஞ்சநேயர் குழு தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காஞ்சிரங்கால் எஸ் எம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் காஞ்சிரங்கால் எஸ் எம் மதிவாணன் சார்பாக வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி கண்ணன் ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட மணப்பட்டி பன்னீர் ராஜா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகை தந்திருக்கின்ற காக்கி சட்டையோடு கம்மாய் கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகள் பாசத்தை நெஞ்சில் மறைத்து உயர் அதிகாரிகளின் ஆணை கிணங்க காவல் பணிபுரிவதற்காக வருகின்றிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அனைத்து சொந்தங்களையும் பட்ட பகலிலே வெட்ட வெளியிலே வியர்வையான தனி அறுபாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டியடி.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, கவனமா இருங்க, மாட்ட விட்டுருங்க, கவனம். ஓகே, கவனம். நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் மணப்பட்டி பன்னீர் ராஜா குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக.